ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, Friday children's day அன்றைக்கி என்ன மெனுங்கிறது தான். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு Idly பரண்டை பொடி தான், தொட்டுக்க எதுவும் வைக்கல, அதனால் அதோடு முடிச்சாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தான் இந்த வாரம் ஃபுல்லாக கலவை சாதம்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அதனால் இன்னையோட கலவை சாதம் ஃபினிஷ்டு. சனிக்கிழமை லீவு, அன்னைக்கெலாம் கலவை சாதம்லாம் செஞ்சால் ச எடுபடாது. ஸோ அதனால் இன்னையோட முடிச்சுக்கிறோம். இது வந்து புதினா சாதம். இது நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்புறம் அதுக்கு சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு மசாலா, அப்புறம் ஸ்நாக்ஸ் வந்து சப்போட்டா. இதுதான் நம்ம வீட்டில் லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட். உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு லைக் கொடுத்துருங்க மறக்காமல். அப்புறம் பார்த்திங்கன்னா children's day ஆச்சு இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்யலான்னு பால் கொழுக்கட்டை செய்யலான்னு எடுத்தேங்க. அது என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் சொதப்பிடுச்சு. அப்புறம் அது மக்ரோனி சேமியா பாயசமாக நான் கன்வெர்ட் பண்ணிட்டேன். நல்லா இருந்தது டேஸ்ட்லாம். என்ன தப்பு பண்ணேன் என்னங்கிறத நான் டீட்டெயிலாக இன்னொரு வீடியோ போடுறேன்.